கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்னை சாகுபடியை அதிகரிக்க வலியுறுத்தியும் தென்னங்கன்றுகளை தாக்கும் காண்டாமிருக வண்டுகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் பெற விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது இதில் இயற்கை விவசாயத்தின் மூலம் தென்னை சாகுபடி செய்து அதிக மகசூல் பெற விவசாயிகள் முன்வர பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது நாடு முழுவதும் தென்னை உற்பத்தியை பெருக்கிடவும் பூச்சிகளிடமிருந்து தென்னை மரங்களை எவ்வாறு காப்பாற்று குறித்து பாராசு கல்வ அறக்கட்டளையின் சார்பில் தமிழகம் ஆந்திரா கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களில் உள்ள தென்னை சாகுபடி விவசாயிகளை நேரடியாக சந்தித்து தென்னை வளர்ப்பு மற்றும் தென்னை பராமரிப்பு குறித்து கருத்தரங்கம் நடத்தப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள போத்தாபுரம் கிராமத்தில் தென்னை சாகுபடியாளர் விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது இந்த கருத்தரங்கில் கோவையைச் சேர்ந்த தென்னை ஆராய்ச்சியாளர் கண்ணன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு தென்னை சாகுபடி குறித்து பயிற்சியினை அளித்தார் அப்போது குறைந்த முதலீட்டில் அதிக வருடங்கள் பயன்தரக்கூடியதாக தென்னை சாகுபடி உள்ளது தற்போது தென்னை சாகுபடியை அதிகரிக்கும் பெருட்டு பாராசூட் கல்வ விற்சகா அறக்கட்டளையின் சார்பில் இலவசமாக தென்னை விவசாயிகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது இந்த பயிற்சியின் நோக்கமாக தென்னை சாகுபடியை இன்னும் அதிகரிக்க தரமான தென்னை தன்றுகளை தேர்வு செய்து முறையான இடைவெளியிட்டு சாகுபடி செய்ய வேண்டும் இந்த தென்னை கருத்தரங்கு வந்து விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கிறதுக்காக எங்கள் பராசூட் கம்பெனி வந்து கல்போ ரிக்ஷா பவுண்டேஷன் சொல்லி இதை நடத்திட்டு இருக்கோம் இதோட எங்களோட மெயின் குறிக்கோள் என்னன்னா விவசாயிகளுக்கு இலவசமாக கருத்துக்களை நாங்கள் பதிவு பண்றோம் எப்படின்னா மண் மாதிரி இருக்கிறது எப்படி எடுக்கணும் ஏன் எடுக்கணும் மண்ணில் என்னென்ன சத்து குறைபாடு இருக்கும் இப்போ தலைச்சத்து மணிச்சத்து மட்டும் இல்லாமல் மண்ணில் நீங்கள் அமிலத்தன்மை காரத்தன்மை பார்க்கணும் அந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு முக்கியமாக ஆர்கானிக் கார்பன்கிறத ஒன்றும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு கிராமமாக சென்று விவசாயிகளுக்கு இலவச பயிற்சி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் இன்னைக்கு இதில் பார்த்தீங்கன்னா தென்னை நடவு முறை என்ன டிஸ்டன்ஸில் நடணும் என்ன வகையான சத்து மேலாண்மை பண்ணணும் பூச்சி மேலாண்மை எப்படி நீர் மேலாண்மை எப்படி செலவுகளை எப்படி குறைக்கிறது இயற்கை சார்ந்து தென்னையினுடைய வருமானத்தை எப்படி பறிக்கிறது கெமிக்கலை எப்படி குறைக்கிறது அப்புறம் களை அடி